நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் ஐந்து சதவீதம் DA DR உயர்வு, புத்தாண்டு பரிசு, சற்று முன் வெளியான Happy News என வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக புத்தாண்டை முன்னிட்டு எந்தெந்த அரசு துறையில் பணிபுரிபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு ஐந்து சதவீதம் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள், எந்தெந்த அரசு ஊழியர்கள் பயன்பெற முடியும், என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், முன்பு வழங்கப்பட்டதை விட கூடுதலாக எத்தனை சதவீதம் வழங்கப்பட்டுள்ளது, அதன் அடிப்படையில் தற்போது எத்தனை சதவீதம் வரை கணக்கீடு செய்யப்பட்டு எப்பொழுது முதல் வழங்கப்படும், புத்தாண்டு பரிசை முன்னிட்டு இந்த சலுகை வந்து யாருக்கெல்லாம் கிடைக்கும், இந்த உத்தரவின் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். பல்வேறு அரசு துறையில் பணிபுரியும் மத்திய மற்றும் மாநில அரசுகள் தங்களது அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு வருடத்திற்கு இரண்டு முறை அகவிலைப்படி பற்றிய அறிவிப்புகளும் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சலுகைகள் பற்றிய தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது மாநில அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை ஐந்து சதவீதம் உயர்த்துவதாக பீகார் மாநில முதல்வர் அறிவித்துள்ளார். நாடு முழுவதும் எட்டாவது ஊதியக்குழு தொடர்பான விவாதங்கள் பரவலாக இருக்கும் நிலையில் மாநில அரசு ஊழியர்களுக்கு பெரிய நிவாரணம் கிடைத்துள்ளது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி ஐந்து சதவீதம் உயர்த்தப்படுவதாக பீகார் மாநில அரசு அறிவித்துள்ளது. மேலும் வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டிற்கான புதிய துறைகள் உட்பட மூன்று புதிய துறைகள் அரசு உருவாக்கியுள்ளது. இந்த அறிவிப்பு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் அரசின் வாக்குறுதியை நிறைவேற்றும் நோக்கில் வந்துள்ளது. புதன்கிழமை அன்று பீகார் அமைச்சரவை இந்த முடிவை இந்த முக்கிய முடிவை எடுத்துள்ளது. இதன் மூலம் ஆறாவது ஊதிய குழுவின் கீழ் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு அகவிலைப்படி இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு சதவீதத்திலிருந்து இருநூத்தி ஐம்பத்தி ஏழு சதவீதமாக உயர்கிறது. அதேபோல ஐந்தாவது ஊதிய குழுவின் கீழ் உள்ளவர்களுக்கு அகவிலைப்படி நானூற்றி அறுபத்தி ஆறு சதவீதத்திலிருந்து நானூற்றி எழுபத்தி நான்கு சதவீதமாக அதிகரிக்கிறது. இந்த புதிய அகவிலைப்படி விகிதங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகின்றன. இந்த அறிவிப்பு சமீபத்தில் அகவிலைப்படி ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்திய இரண்டு மாதங்களுக்கு பிறகு வந்துள்ளது. இது மாநில சட்டசபை தேர்தலுக்கு முன்னதாக எடுக்கப்பட்ட ஒரு முக்கிய அறிவிப்பாகும். இந்த உயர்வு பத்து லட்சத்திற்கும் அதிகமான மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கும் பயனளிக்கும். இது அவர்களின் மாத வருமானத்தில் ஒரு சிறிய அதிகரிப்பை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் வாழ்க்கை செலவை ஈடுகட்டவே அகவிலைப்படி உயர்த்தப்படுகிறது. இது சுமார் பத்து லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு பயனளிக்கும் என்றும் அரசு தரப்பில் கூறியுள்ளது. அதோடு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் நோக்கத்துடன் மூன்று புதிய துறைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அவை இளைஞர் வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, உயர்கல்வித்துறை மற்றும் சிவில் விமான போக்குவரத்து துறை ஆகியவை ஆகும். பீகார் மாநில முதல்வர் நிதிஷ்குமார் இதுகுறித்து தனது ட்விட்டர் பதிவில் கூறியிருப்பதாவது: அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி முப்பது ஆண்டுகளில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் இலக்கை நிர்ணயித்துள்ளோம். இதற்காக மாநிலத்தில் அதிகபட்ச இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் தரமான உயர்கல்வி, தொழில்நுட்ப கல்வி வழங்குவது அவசியம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த புதிய துறைகளில் இளைஞர்களுக்கு தேவையான பயிற்சிகளை அளித்து வேலைவாய்ப்பை பெறும் பெருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பீகார் அமைச்சரவை வேறு சில முக்கியமான திட்டங்களுக்கும் ஒப்புதல் அளித்துள்ளது. நகர்ப்புற ஊராட்சி அமைப்புகளின் மின்சார கட்ட கட்டணத்திற்காக ரூபாய் நானூறு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பத்திர எழுத்தராக எழுத்தராக உரிமம் பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மாணவர் திறன் மேம்பாட்டு திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் பயிற்சி வழங்கப்படும். மேலும் மாநிலத்தின் பல்வேறு திட்டங்களுக்கு உதவியை பெறுவதற்காக தேசிய முதலீடு மற்றும் உட்கட்டமைப்பு நிதி லிமிட் உடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இது மாநிலத்தின் வளர்ச்சிக்கு உதவும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் இருக்கிறது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ எல்லாம் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.